என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா நிறைவாழ்வளிக்கும் வாழ்வின் ஊற்றாகிய உமக்கு நன்றி அப்பா எமது தவக்கால தவ ஒழுக்கங்களால் எமது இதயங்களை உமக்காய் தூய்மைப்படுத்தி உயிர்ப்பின் மறைபொருளை தகுந்த முறையில் வரவேற்று மீட்பின் நற்செய்தியை மண்ணுலகிற்கு மகிழ்ச்சியோடு அறிவிக்க வரம் தாரும் ஆமேன் என்றும் வாழும் எல்லாம் அல்ல இறைவா நிறைவாழ்வளிக்கும் வாழ்வின் ஊற்றாகிய உமக்கு நன்றி அப்பா எமது தவக்கால தவ ஒழுக்கங்களால் எமது இதயங்களை உமக்காய் தூய்மைப்படுத்தி உயிர்ப்பின் மறைபொருளை தகுந்த முறையில் வரவேற்று மீட்பின் நற்செய்தியை மண்ணுலகிற்கு மகிழ்ச்சியோடு அறிவிக்க வரம் தாரும் ஆமேன் என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா நிறைவாழ்வழிக்கும் வாழ்வின் ஊற்றாகிய உமக்கு நன்றி அப்பா எமது தவக்கால தவ ஒழுக்கங்களால் எமது இதயங்களை உமக்காய் தூய்மைப்படுத்தி உயிர்ப்பின் மறைபொருளை தகுந்த முறையில் வரவேற்று மீட்பின் நற்செய்தியை மண்ணுலகிற்கு மகிழ்ச்சியோடு அறிவிக்க வரம் தாரும் ஆமேன் என்றும் வாழும் எல்லாம் அல்ல இறைவா நிறைவாழ்வளிக்கும் வாழ்வின் ஊற்றாகிய உமக்கு நன்றி அப்பா எமது தவக்கால தவ ஒழுக்கங்களால் எமது இதயங்களை உமக்காய் தூய்மைப்படுத்தி உயிர்ப்பின் மறைபொருளை தகுந்த முறையில் வரவேற்று மீட்பின் நற்செய்தியை மண்ணுலகிற்கு மகிழ்ச்சியோடு அறிவிக்க வரம் தாரும் ஆமேன் என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா நிறைவாழ்வளிக்கும் வாழ்வின் ஊற்றாகிய உமக்கு நன்றி அப்பா எமது தவக்கால தவ ஒழுக்கங்களால் எமது இதயங்களை உமக்காய் தூய்மைப்படுத்தி உயிர்ப்பின் மறைபொருளை தகுந்த முறையில் வரவேற்று மீட்பின் நற்செய்தியை மண்ணுலகிற்கு மகிழ்ச்சியோடு அறிவிக்க வரம் தாரும் ஆமேன்